Hi friends, welcome to our channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எயித்து ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய ஒரு ரொம்ப முக்கியமான லெசன் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து நம்ம தமிழ்லேயும் இவரை பற்றி கொஷின்ஸ் கேட்பாங்க, அண்ட் then ஐஎன்எம்லேயும் கேட்பாங்க, யூனிட் எயிட்லேயும் கேட்பாங்க. அந்தளவுக்கு ஒரு முக்கியமான லெசனு. அதே போல் வந்து பாலிட்டிலையும் இவர் இல்லாமல் வந்து பாலிட்டியே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அந்தளவுக்கு முக்கியமான ஆளுமை யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சட்டமேதை அம்பேத்கர் அவர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். சட்டமேதை அம்பேத்கர் அப்படின்னு சொல்லிட்டு எயித்து ஸ்டாண்டர்ட் தமிழ் புக்கில் கடைசி இயரில் ஒரு லெசன் கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஈச் அண்ட் எவ்ரி லைன் வந்து நமக்கு கொஷினாக க்ரியேட் ஆகும். அதனால் இதையும் வந்து நம்ம ஒரு வீடியோவாக டீச் பண்ணி போட்டுடலாம் அப்படிங்கிறதுக்கு தான். ஸோ கடைசி சமயத்தில் வந்து நமக்கு படித்ததை ரீகால் பண்ணிக்கிற மாதிரி கூட இந்த லெசன் இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏதாவது வந்து ஒர்க் பண்ணிகிட்டே வந்து படிக்கிறவங்களா இருப்போம். இல்லைனா வீட்டில் ஏதாவது வேலை செஞ்சுட்டு இருக்கும்போதே ஜஸ்ட் நம்ம காதால் கேட்டால் கூட பரவாயில்ல, யாராவது படிக்கிறது அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சட்டமேதை அம்பேத்கர் அப்படின்னு பார்க்கும்போது விடுதலை பெற்ற இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்பேத்கர். இந்த கேள்வி ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. விடுதலை பெற்ற இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர் யார்? அம்பேத்கர் அவர்கள். அதே போல் அரசியல் சாசனத்தின் தந்தை, அதாவது அரசியல் அமைப்பின் தந்தை அப்படின்னு கேட்பாங்க, அப்படி இல்லைன்னா அரசியல் சாசனத்தின் தந்தை அப்படின்னு கேட்பாங்க. பீமாராவ் ராம்ஜி அம்பேத்கர் அப்படிங்கிறது அவருடைய பெயர். இந்த பீமாராவ் ராம்ஜி அம்பேத்கர் அப்படிங்கிறது இவர் மாற்றிக்கிட்ட பேர் தான். அது எப்படி மாற்றிக்கிட்டாருன்னு பின்னாடி பார்ப்போம். இவர் சமூக சீர்திருத்தவாதியாக மட்டுமல்லாமல் மிகச்சிறந்த பொருளியல் அறிஞராகவும் அரசியல் தத்துவ மேதையாகவும் பகுத்தறிவு சிந்தனையாளராகவும் விளங்கினாங்க. இவர் வந்து ஜஸ்ட் வந்து நமக்கு சமூக சீர்திருத்தவாதி அப்படிங்கிற கான்செப்டில் மட்டும் இல்லாமல் இவர் ஒரு சமூக சீர்திருத்தவாதி, ஒரு நல்ல பொருளாதார அறிஞராக இருந்திருக்காங்க. அதே போல் அரசியல் தத்துவ மேதையாக இருந்திருக்காங்க. பகுத்தறிவு சிந்தனைகள் வந்து அதிகமாக இவர்கிட்ட இருந்திருக்கு. சரியா? சிறந்த எழுத்தாளர், பேச்சாளர், மக்களால் அதிகமாக போற்று போற்றப்பட்டவர். சரியா? இவரை பற்றி முக்கியமான பாயிண்ட் எல்லாமே ஒன் பை ஒன்னாக அந்த அவருடைய பிறப்பிலிருந்து கொடுத்துருப்பாங்க பாருங்க. அம்பேத்கர் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று ஏப்ரல் பதினாலாம் நாள் ராம்ஜி சக்பால் பீமாபாய் இணையருக்கு பதினான்காவது குழந்தையாக பிறந்தார். இதில் மூணு கொஷின். அவர் பிறந்த வருஷம் வித் டேட்டோட பார்த்து வச்சுக்கணும், அவங்களுடைய பேரண்ட் நேம் பார்த்து வைக்கணும், எத்தனாவது குழந்தையாக பிறந்தாருங்கிறத பார்த்து வைக்கணும். ஃபர்ஸ்ட் கேள்வி என்ன அப்படின்னா, அவர் பிறந்த ஆண்டு என்ன? அம்பேத்கர் பிறந்த ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று ஏப்ரல் பதினாலு. அந்த பதினாலை வச்சு நீங்கள் சொல்லிடலாம், அவங்க வந்து அவங்களுடைய பேரண்ட்ஸ்க்கு பதினாலாவது குழந்தையாக பிறந்தாங்க. ரெண்டு கேள்விக்கு பதில் முடிஞ்சது. அம்பேத்கர் அவர்களின் பெற்றோர் பெயர் என்ன? ராம்ஜி சக்பால் பீமாபாய். அம்பேத்கரின் பெற்றோர் பெயர் என்ன? ராம்ஜி சக்பால் பீமாபாய். அடுத்தது, இவர் ஊர் மராட்டிய மாநிலத்தில் உள்ள ரத்னகிரி மாவட்டத்தை சேர்ந்த அம்பவாதே என்பது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இவங்களுடைய ஊர் பார்த்திங்கன்னா மாநிலம்னு பார்க்கும்போது மராட்டிய மாநிலம், மாவட்டம் அப்படின்னு எடுத்துக்கும்போது ரத்னகிரி மாவட்டம், அதோடைய பிளேஸ் அப்படின்னு பார்க்கும்போது அம்பவாதே அப்படிங்கிற பிளேஸ். அடுத்தது, அம்பேத்கர் அவர்களின் தந்தை செய்த பணி என்ன அப்படின்னு ஒரு கொஷின் கேட்பாங்க. அம்பேத்கர் செய்த ப அம்பேத்கருடைய தந்தை வந்து இராணுவ பள்ளியில் ஒரு ஆசிரியராக இருந்திருப்பார். சரியா? இராணுவ பள்ளி ஆசிரியராக பணிபுரிந்திருப்பார். இப்போ அம்பேத்கர் அவர்களுடைய கல்வியை பற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ வந்து கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் ஸ்கூலில் சேர்ப்பாங்க இல்லையா? அப்போ அம்பேத்கர் சதாராவில் உள்ள பள்ளியில் தமது கல்வியை தொடங்கினார். கொஷின் கேட்கலாம், அம்பேத்கர் தனது கல்வியை தொடங்கிய இடம் எது அப்படின்னு கேட்கலாம். சதாராவில் இருக்கக்கூடிய பள்ளியில் தொடங்கியிருக்காங்க. இவர் ஒரு ஒடுக்கப்பட்ட பிரிவை சேர்ந்தவர் என்பதால் பள்ளி பருவத்திலே பல அவமதிப்புகளுக்கு ஆளானார். முன்னெல்லாம் பார்த்திங்கன்னா விடுதலைக்கு முன்பு இவர் பிறந்த காலங்களில் அந்த காலகட்டங்கள்லாம் பெரியார் இவரெல்லாம் இருந்த காலகட்டங்களில் வந்து வர்ணாசிரம முறை வந்து கடைபிடிச்சிருந்திருப்பாங்க. ஸோ இவர் வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட பிரிவை சேர்ந்தவர் அப்படிங்கிறதுனால நிறைய அவமானங்களை பார்த்திருப்பார். மகா அந்த சமயத்தில் இவருக்கு ரொம்பவே உறுதுணையாக இருந்தது வந்து மகாதேவ் அம்பேத்கர் அப்படின்னு சொல்லக்கூடிய இவருடைய ஆசிரியர். சரியா? அந்த மகாதேவ் அம்பேத்கர் அவர்கள் மீது இருந்த பற்றின் காரணமாக தான் பாருங்க, மகாதேவ் அம்பேத்கர் அப்படிங்கிற ஆசிரியர் தான் இவர் மேலே அன்பும் அக்கறையும் செலுத்துனதுனால பீமாராவ் சக்பால் அம்பவாதேகர், அவர் பிறந்த அம்பவாதே அப்படிங்கிற ஊரை வச்சு அம்பவாதேகர்னு பேர் வைப்பாங்க. இவருடைய பேர் வந்து பீமாராவ் சக்பால் அம்பவாதேகர். அந்த பேரை அவர் எப்படி மாற்றிப்பார் அப்படின்னா பீமாராவ் ராஞ்சி அம்பேத்கர் அப்படின்னு மாற்றிக்கொண்டார். அடுத்து பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலில் சதாராவில் அவருடைய படிப்பை தொடங்க ஆரம்பிக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலாம் ஆண்டு இவருடைய குடும்பம் மும்பைக்கு குடிபெயர்ந்தது. இந்த கேள்வியை கேட்பாங்க, மும்பைக்கு அம்பேத்கருடைய குடும்பம் எந்த ஆண்டு குடிபெயர்ந்தது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு. அதே போல் அம்பேத்கர் எந்த ஆண்டு தன்னுடைய பள்ளி படிப்பை முடித்தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கொஷின் கேட்பாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு. சரியா? அவங்க படித்தது பாருங்கள், மும்பையில் எல்பின்ஸ்டன் உயர்நிலைப் பள்ளியில் சேர்ந்து படிப்பார். மும்பையில் எல்பின்ஸ்டன் உயர்நிலைப் பள்ளியில் சேர்ந்து படிக்கிறார். குடும்பத்தில் மிகவும் வறுமை சூழ்ந்த நிலையில் கூட கல்வியை விடாமல் தொடர்ந்து அவர் படிச்சுக்கிட்டே வராரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் பள்ளியும் முடிஞ்சிருது. அப்போது பரோடாவை சேர்ந்த மன்னரின் பொருள் பொருள் உதவியோட அவங்களுடைய ஹெல்ப்போட என்ன பண்ணுறாரு அப்படின்னா மும்பையில் எல்பின்ஸ்டன் பள்ளியில் பள்ளி படிப்பை முடிச்சுட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் பள்ளி படிப்பை முடிச்சுட்டு அதே மும்பையில் பல்கலைக்கழகத்தில் படித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டில் இளங்கலை பட்டமும் வாங்குறாரு. சரியா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுலேருந்து இளங்கலை பட்டம் வாங்குறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டில் தான் வாங்குறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா முதுகலை வந்து ஒரு மூணு வருஷம் கழித்து வாங்குவாங்க. இந்த இளங்கலை பட்டம் படித்ததுக்கு பிறகு சிறிது காலம் பரோட்டா மன்னருடைய அரண்மனையிலே உயர் அலுவலராகவும் பணியாற்றுறாரு. அமெரிக்காவில் போய் உயர்கல்வி கற்றுக்கொள்கிறார். அடுத்தது பாருங்க, அவருடைய பள்ளி படிப்பு முடிஞ்சிருச்சு. அவருடைய உயர்கல்வி இப்போ அமெரிக்காவில் தொடங்குது பாருங்க. இளநிலை படிப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு. இது வருஷங்கள்ல ரொம்ப முக்கியம். பள்ளி படிப்பு முடிச்ச ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு, இளநிலை பட்டம் பெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு. அடுத்தது பார்த்திங்கன்னா உயர்கல்வி படிக்கிறதுக்காக அமெரிக்கா போகிறாரு. அதுக்கும் யார் தான் ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னா பரோடா மன்னர் தான். பரோடா மன்னர் பேர் கொடுத்துருக்காங்க பாருங்க, சாயாஜி ராவ். இதை கேட்பாங்க, அம்பேத்கர் அவர்களுக்கு அமெரிக்கா சென்று படிக்க பொருளுதவி வழங்கிய பரோடா மன்னரின் பெயர் என்ன அப்படின்னு கேட்பாங்க. சாயாஜி ராவ் அப்படின்னு நம்ம சொல்லணும். சரியா? சாயாஜி ராவ் அவர்களுடைய உதவியுடன் உயர்கல்வி படிப்பதற்காக அமெரிக்கா போகிறார். எங்கே போகிறாங்க? அமெரிக்கா. அமெரிக்கா போயிட்டு லண்டனில் இருக்கக்கூடிய கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் சேர்றாங்க. அமெரிக்காவில் லண்டனில் போய் கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் சேர்ந்து என்னென்னலாம் படிக்கிறாங்கன்னு பாருங்கள். பொருளாதாரம், அரசியல், தத்துவம், சமூகவியல் ஆகிய பாடங்களை கற்றார். பொருளாதாரம் கற்றுக்கிறாரு, அரசியல் கற்றுக்கிறாரு, தத்துவம் கற்றுக்கிறாரு, சமூகவியல், இந்த பாடங்களை எல்லாம் நல்லா கற்றுக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் பண்டைய கால இந்திய வணிகம் அப்படிங்கிற ஒரு ஆய்வுக்கு முதுகலை பட்டம் வாங்குறாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு முதுகலை பட்டம் எதுக்காக வாங்குறாங்க அப்படின்னா பண்டைய காலத்தில் இந்திய வணிகம் எப்படி இருந்தது, சரியா? அவர் தான் வந்து ஒரு பொருளாதாரம் பற்றி தானே படிக்கிறாரு, அரசியல் பற்றி படிக்கிறாங்க, தத்துவம் பற்றி படிக்கிறாங்க. அதில் பொருளாதாரம் பற்றி எடுத்துக்கிட்டு பண்டைய காலத்தில், ஏன்னா அவர் வந்து இந்தியர் தானே, பண்டைய காலத்தில் இந்திய வணிகம் எப்படி இருந்ததுன்னு ஆய்வு செய்து அந்த ஆய்விற்காக முதுகலை பட்டம் பெறார். இந்தியாவில் சாதிகளின் தோற்றமும் வளர்ச்சியும் என்னும் தலைப்பில் ஆய்வு கட்டுரை ஒன்றையும் படைத்தளித்தார். அவர் வந்து பொருளாதாரம் சம்பந்தமாக வெளியிட்ட அந்த ஆய்வு நூல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பண்டைய காலத்தில் இந்தியாவின் வணிகம் அப்படிங்கிறது. ஆனால் அதுக்கப்புறம் ஒரு கட்டுரை எழுதியிருப்பாங்க, சரியா? ஆய்வு கட்டுரை என்ன அப்படின்னா இந்தியாவில் ஜாதிகள் எப்படி தோன்றுச்சு, அது எப்படி வளர்ந்துச்சு அப்படிங்கிறதுனால இந்தியாவில் ஜாதிகளின் தோற்றமும் வளர்ச்சியும் அப்படிங்கிற தலைப்பில் ஆய்வு கட்டுரை ஒன்றை படைத்தளித்தார். அதை சிறு புத்தகமாகவும் வெளியிட்டார், சரியா? அச்சில் வெளிவந்த அம்பேத்கரின் முதல் புத்தகம் அப்படின்னு கேள்வி கேட்டாங்கன்னா இந்த ஆன்சர் தான் நம்ம சொல்லணும், இந்தியாவில் சாதிகளின் தோற்றமும் வளர்ச்சியும் அப்படிங்கிற புத்தகம் தான். அதே போல் இந்தியாவின் தேசிய பங்கு வீதம் அப்படிங்கிற ஒரு ஆய்வு செய்திருப்பாங்க கொலம்பியா பல்கலைக்கழகம். அவருக்கு முனைவர் பட்டம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவருக்கு வந்து முதுகலை பட்டம் கொடுக்கறதும் கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் தான், முனைவர் பட்டம் வாங்குறதும் கொலம்பியா பல்கலைக்கழகம் தான். முனைவர் பட்டம் எதுக்காக கொடுத்துருப்பாங்கன்னா இந்தியாவின் தேசிய பங்கு வீதம். முதுகலை பட்டம் எதுக்காக கொடுத்துருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய வணிகம், பண்டைய கால இந்திய வணிகம் எப்படி இருந்தது அப்படிங்கிறது. இது ரெண்டுமே வந்து எக்கனாமிக் ஓரியன்டாக, பொருளாதாரம் ஓரியன்டாக தான் இருக்குது பாருங்கள். பண்டைய கால இந்திய வணிகம் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு முதுகலை பட்டத்துக்கும், இந்தியாவில் தேசிய பங்கு வீதமும் எக்கனாமிக் ஓரியன்ட் தானே, கொலம்பியா பல்கலைக்கழகமே அவருக்கு முனைவர் பட்டமும் வழங்கியிருக்கு. ஸோ பதினஞ்சு அந்த இயர் மட்டும் இதில் பார்த்துருக்கோம், அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு பொருளாதாரம் படிப்பதற்காக லண்டன் சென்றார். இந்த கேள்வி வந்து புக் பேக்கில் கூட கேட்டிருப்பாங்க, சரியா? பொருளாதார படிப்பிற்காக அம்பேத்கர் எங்கே சென்றார் அப்படின்னா லண்டனுக்கு. வருஷம் பார்த்து வச்சுக்கோங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு மறுபடியும் பொருளாதாரம் படிப்பதற்காக லண்டன் போகிறாங்க. அங்கிருந்த பல நூலகங்களில் தன்னோட பெயரை பதிவு செய்துக்கிறாங்க. அம்பேத்கர் கிட்டே இருக்கிற ஒரு பாசிட்டிவான விஷயம் என்ன, முக்கியமான விஷயம் அப்படின்னா அவர் எங்கே போனாலுமே நூலகங்களில் தன்னோட பெயரை பதிவு செய்து நூலகத்தில் போயிட்டு நிறைய புக்ஸ் படிச்சுட்டே இருப்பார். ஸோ லண்டனில் இருக்கிற நிறைய நூலகங்களில் தன்னோட பெயரை பதிஞ்சுக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் நூலகம் திறக்கும் போது ஃபஸ்ட் ஆளாக போவார், மூடும்போது கடைசி ஆளாக தான் வெளியேறுவார். அந்த அளவுக்கு புக் மேலே ஒரு ஆர்வம் இருக்கும் இவருக்கு. இத்தகைய அயராத உழைப்பின் காரணமாக என்ன பண்ணுவார் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் முதுநிலை அறிவியல் பட்டம் வாங்குவாங்க. ஃபர்ஸ்ட்டு இளநிலை பட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு, முதுகலை பட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு, முனைவர் பட்டமும் வாங்கிடுறாங்க கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் இந்தியாவின் தேசிய பங்கு வீதம் அப்படிங்கிறதுக்காக.
இப்போ வாங்குறது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் முதுநிலை அறிவியல் பட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் ரூபாய் பற்றிய பிரச்சனை அப்படின்னு ஒரு ஆராய்ச்சி கட்டுரைக்கு முனைவர் பட்டம் வாங்குறாங்க. சரியா? அங்கே எப்படி முதுகலை பட்டமும் முனைவர் பட்டம் வாங்கினாங்களோ அந்த மாதிரி இப்போ இருபத்தி ஒன்று இருபத்தி மூணு ரெண்டு வருடங்களில் முதுநிலை அறிவியல் பட்டமும் முனைவர் பட்டமும் வாங்குறாங்க. முதுநிலை அறிவியல் பட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றுலையும் ரூபாய் பற்றிய பிரச்சனை அப்படிங்கிற ஆராய்ச்சி கட்டுரைக்காக முனைவர் பட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுலையும் வாங்குறாங்க. அதே வருஷம் சட்டப்பிரிவில் பாரிஸ்டர் பட்டமும் வாங்குறாங்க. அதே வருஷம், எந்த வருஷம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுலேயே சட்டப்பிரிவில் பாரிஸ்டர் பட்டம் வாங்குறாங்க. ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா சமூக பணிகளுக்கு வந்துடுறாங்க. அவங்களுடைய படிப்பெல்லாம் முடிச்சுக்கிட்டு படிப்பை முடித்து இந்தியா திரும்பிய அம்பேத்கர் இந்தியாவில் நடைபெற்று கொண்டிருந்த ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிரான போராட்டங்களில் தம்மை ஈடுபடுத்திக் கொள்கிறார். ஸோ அம்பேத்கர் வந்து தன்னுடைய படிப்பு அனைத்தையும் முடிச்சுட்டு இந்தியாவுக்கு வரும்போது ஆங்கிலேயர்களுக்கு எதிரான போராட்டத்தில் தான் தன்னை ஈடுபடுத்திக் கொள்கிறார். அது மட்டும் இல்லாமல் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அதிகாரம் கிடைக்கணும்னு போராடுறார். முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா அம்பேத்கர் வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட வகுப்பை சேர்ந்தவங்க தானே, அதனால ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அதிகாரம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக போராடுவார். அதுக்காகவே ஒடுக்கப்பட்டோர் நல்வாழ்வு பேரவை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு ஏற்படுத்தியிருப்பாங்க. இது இந்த கொஷின் அடிக்கடி கேட்டிருக்காங்க. இப்போ ரீசன்ட் டைம்ஸில் நடந்த எக்ஸாம்ஸில் எனக்கு தெரிஞ்ச ஒரு டூ டைம்ஸ் இந்த கொஷினை கேட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு ஒடுக்கப்பட்டோர் நல்வாழ்வு பேரவை என்ற அமைப்பை அம்பேத்கர் உருவாக்கிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு. இதில் எப்படினாலும் கொஷின் கேட்கலாம். அம்பேத்கர்னு போட்டுக்கணும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுன்னு போட்டுக்கணும், ஒடுக்கப்பட்டோர் நல்வாழ்வு பேரவை ஐஃபன் ஐஃபன் போட்டு இந்த மூணு வேர்ட் மட்டும் நல்லா படிச்சு வச்சுக்கணும். எப்படி மாற்றி கொஷின் கேட்டாலும் அதில் எது மிஸ் ஆயிருக்கோ அதை நம்ம ஆன்சராக எழுத தெரிஞ்சிருக்கணும். இவ்வமைப்பின் மூலமாக என்ன பண்ணார் அப்படின்னா தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு கல்வியெல்லாம் வழங்குவார். சரியா? அதுக்கு முன்னாடி இங்கே அம்பேத்கர் சொன்ன பொன்மொழி ஒன்று இருக்குது பாருங்க. நான் வணங்கும் தெய்வங்கள் மூன்று. அம்பேத்கர் வந்து கடவுளை வணங்கலையாம். அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, நான் வணங்கும் தெய்வங்கள் மூன்று. அதில் முதல் தெய்வம் அறிவு, இரண்டாவது தெய்வம் சுயமரியாதை, மூன்றாவது தெய்வம் நன்னடத்தை. அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய முதல் தெய்வம் அப்படிங்கிறது என்னுடைய அறிவு தான். என்னோட ரெண்டாவது தெய்வமாக நான் பார்க்குறது சுயமரியாதை, எனக்கு இருக்கிற சுயமரியாதையை. மூன்றாவது தெய்வமாக நான் பார்க்குறது வந்து என்னுடைய நன்னடத்தையை அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து ஒரு பொன்மொழி சொல்லியிருப்பாங்க. இந்த கொஷனும் கேட்டிருக்காங்க ஒரு டைம். அடுத்து பாருங்க, இந்த ஒடுக்கப்பட்டோர் நல்வாழ்வு பேரவை மூலமாக இவர் என்ன பண்ணிருவார்னா கல்வி, சமுதாய உரிமையெல்லாம் கிடைப்பதற்காக, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு கல்வி கிடைப்பதற்காகவும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு சமுதாயத்தை சார்ந்த உரிமைகள் வந்து சமமாக கிடைக்கிறதுக்கும் போராடுவார். அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு லண்டனில் நடைபெற்ற வட்டமேசை மாநாட்டில் கலந்துக்கு போவார். சரியா? இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது, முப்பத்தொன்று, முப்பத்தி ரெண்டு இந்த மாதிரி மூன்று வட்டமேசை மாநாடுகளிலுமே கலந்துருப்பார் அம்பேத்கர் அவர்கள். காந்தியடிகள் வந்து ஒரே ஒரு வட்டமேசை மாநாடு, இடையில நடந்த இரண்டாவது வட்டமேசை மாநாட்டில் மட்டும் கலந்துருப்பாங்க. அது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் இவர் லண்டனில் இருக்கிற வட்டமேசை மாநாட்டுக்கு போகும்போது, அந்த நடக்கிற வட்டமேசை மாநாட்டுக்கு போகும்போது ஒன்று சொல்லிட்டு போவார். என்ன சொல்வார் தெரியுமா? என் மக்களுக்கு நியாயமாக என்ன கிடைக்க வேண்டுமோ அதற்காக போராடுவேன். அதாவது என்னை சேர்ந்த இந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் இருக்காங்க இல்லையா, அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு, என்னுடைய மக்களுக்கு நியாயமாக என்ன கிடைக்கணுமோ அதுக்காக நான் போராடுவேன். அதே சமயத்தில் சுயராஜ்ய கோரிக்கைகளையும் நான் முழுசாக ஆதரிப்பேன். ஏன்னா அந்த காலத்தில் வந்து அந்த இவர் போகிற அந்த வட்டமேசை மாநாட்டுக்கு போகிற சமயங்களில் வந்து சுயராஜ்ய கோரிக்கைகள் வந்து பலமாக எழுந்துட்டுருக்கிற சமயம். ஸோ சுயராஜ்ய சுயராஜ்ய கோரிக்கைகளையும் நான் ஆதரிப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அடுத்து பார்க்க போகிறது வந்து பூனா ஒப்பந்தம். ஸோ இந்த ஒடுக்கப்பட்டோருக்கு தனி வாக்குரிமை வேணும். அதாவது ஒடுக்கப்பட்ட மக்கள் இருக்காங்க இல்லையா, அந் அவங்க நிறைய பேர் இருக்கிற ஏரியாவிலலாம் வந்து ஒடுக்கப்பட்ட வகுப்பை சாராதவங்க வந்தாங்கன்னா இவங்களை வந்து பார்ஷியாலிட்டி பார்க்குறாங்க அப்படிங்கிறதுக்காக ஒடுக்கப்பட்ட மக்களுக்குன்னு தனியாக வாக்குரிமை வேணும். அதே போல் விகிதாச்சார பிரதிநிதித்துவம், அதாவது எத்தனை ஒடுக்கப்பட்ட மக்கள் இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து அவங்க அதில் அரசியலில் பங்கு பெறத்துக்கு விகிதாச்சார பிரதிநிதித்துவ அடிப்படையில் இடஒதுக்கீடு வேணும் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு கோரிக்கையை வந்து இரண்டாவது வட்டமேசை மாநாட்டில் வைப்பார். சரியா? இரண்டாவது வட்டமேசை மாநாட்டில் வைத்த இரண்டு கோரிக்கைகள் அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஒன்று வந்து ஒடுக்கப்பட்ட மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஒன்று வாக்குரிமை, இன்னொன்று விகிதாச்சார பிரதிநிதித்துவம். இதான். ஆனால் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதன் விளைவாக ஒரு தொகுதியில் ஒரு வேட்பாளர் போட்டியிடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வாக்கு ஒடுக்கப்பட்டோருக்கான், அப்புறம் ஒடுக்கப்பட்ட சமூக வேட்பாளர் தேர்ந்தெடுக்கும் ஒரு வாக்கு வந்து நார்மல் வேட்பாளர். அதாவது ரெண்டு பேருமே போட்டியிடலாம். ரெண்டு ஒரு தொகுதி இருக்குது, தொகுதி வந்து ஒன்று தான் இருக்குது, அதில் ரெண்டு பேர் போட்டியிடலாம். ஒன்று வந்து ஒடுக்கப்பட்டவர்கள், ஒன்று வந்து நார்மல். இப்படி இருக்கும்போது இந்த ஓட் பண்ணுற மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ரெண்டு உரிமை கொடுக்குறாங்க. நீங்கள் யாருக்கு ஓட் பண்ணுறீங்களோ பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து ரெண்டு ஓட்டுரிமை கொடுக்குறாங்க. இரட்டை வாக்குரிமை வந்து வழங்கப்படுது. ஆனால் இதை வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா காந்தியடிகள் வந்து ஏற்க மறுப்பார். ஏற்க மறுத்து உண்ணாவிரதம், நான் சாகும் வரை உண்ணாவிரதம் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி உண்ணாவிரதம் மேற்கொள்வார் சிறையிலேயே. ஸோ இதன் விளைவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டுன்னு மாற்றிக்கோங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று கிடையாது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி காந்தியடிகள் அம்பேத்கர் இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் பூனா ஒப்பந்தம் ஏற்படுது. இந்த ஒப்பந்தத்தின்படி ஒடுக்கப்பட்டோருக்கு வந்து தனி வாக்குரிமை கொடுக்கக்கூடாது, ஆனால் தனி தொகுதி கொடுக்குறோம் அப்படிங்கிற முடிவு வந்து வரும். சரியா? ஒடுக்கப்பட்டவர்களுக்கு தனி வாக்குரிமை அப்படிங்கிறத மறுத்து ஒடுக்கப்பட்டவர்களுக்கு தனி தொகுதி அப்படிங்கிற கான்செப்ட் கொண்டு வந்துருவாங்க. அந்த இயர் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டு. இங்கே முப்பத்தி ஒன்றுன்னு இருக்கு இல்லையா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டு செப்டம்பர் இருபத்தி நான்கு. சுதந்திர தொழிலாளர் கட்சி அப்படின்னு பார்க்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு மாநில சுயாட்சி வழங்குவதற்கான இந்திய அரசாங்க சட்டம் நிறைவேற்றப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சில் மாநில சுயாட்சி வழங்குவதற்கு மாநிலங்களில் சுயாட்சி வழங்கிய சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு. இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சில் மத்தியில் இரட்டை ஆட்சி முறை வந்து வழிவகுத்திருக்கும். அதே போல் மாகாணங்களில் இரட்டை ஆட்சி முறை ஃபஸ்ட்டே வந்துடும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு மாநில சுயாட்சி வழங்குவதற்கு இந்திய அரசமைப்பு சட்டம் நிறைவேற்றியது. இதன்படி பொது தேர்தலும் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டது. ஏழை விவசாயிகள், தொழிலாளர்கள் ஆகியோரின் நலனை பாதுகாக்க தேர்தலில் போட்டியிட அம்பேத்கர் வந்து விரும்புகிறார். அதாவது ஏழையாக இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கும் தொழிலாளர்களுக்கும் நலன்களை பாதுகாப்பதற்காக நாமளே பேசாமல் வந்து போட்டியிடலான்னு அம்பேத்கர் விருப்பப்பட்டு ஒரு கட்சியை தொடங்குவார், சுதந்திர தொழிலாளர் கட்சி. என்ன கட்சி? சுதந்திர தொழிலாளர் கட்சி. இதை கேட்பாங்க, சுதந்திர தொழிலாளர் கட்சியை தொடங்கி தேர்தலில் போட்டியிட்டவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்பேத்கர் அவர்கள். அவர் வெற்றி பெற்றதுடன் அவரின் கட்சி வேட்பாளர்கள் பதினஞ்சு பேர் வெற்றி பெறாங்க. இவரும் வெற்றி பெறாரு தேர்தலில் போட்டியிட்டு, அம்பேத்கர் அவர்களும் வெற்றி பெறாரு. அப்புறம் அவரோட சேர்ந்து அவருடைய கட்சி வேட்பாளர்களாக எந்த கட்சின்னு பாருங்க, சுதந்திர தொழிலாளர் கட்சியின் சார்பாக பதினஞ்சு வேட்பாளர்களும் வெற்றி பெறுறாங்க. அடுத்து பாருங்க, தீண்டாமைக்கு எதிராக அம்பேத்கர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அம்பேத்கர் இந்திய சமூக அமைப்பில் நிலவிய சாதி அமைப்பும் தீண்டாமை கொடுமைகளையும் எதிர்த்து தீவிரமாக போராடினார்.
அதாவது அம்பேத்கரை பொறுத்த வரைக்கும் சமூக அமைப்பில், இந்தியாவில் இருக்கக்கூடிய சமூக அமைப்பில் இருக்கக்கூடிய அந்த சாதி முறைகளையும் தீண்டாமை கொடுமைகளையும் தீவிரமாக எதிர்க்கிறாரு. அவர் வந்து சின்ன வயசுலேருந்தே நிறைய பிரச்சனைகளை பார்த்ததுனால அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா தீவிரமாக எதிர்க்கிறாரு. சரியா? அந்த இதை மாற்றணுங்கிறதுக்காக ஒடுக்கப்பட்ட பாரதம் அப்படிங்கிற ஒரு இதழே தனியாக ஒடுக்கப்பட்ட மக்களுடைய அவங்களுடைய பிரச்சனைகள் வெளிப்படுத்துறதுக்காகவே பா ஒடுக்கப்பட்ட பாரதம் அப்படிங்கிற இதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் தொடங்குறாரு. சமத்துவ சமுதாயம் வேணும் அப்படிங்கிற நோக்கில் சமாஜ் சமாத சங்கம், அதாவது அனைவருமே சமம் அப்படிங்கிற மாதிரி சமாஜ சமாத சங்கம் அப்படிங்கிற ஒரு அமைப்பையும் தோற்றுவிக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் நாசிக் கோயில் நுழைவு போராட்டத்தை நடத்தி வெற்றி கண்டார். இந்த கொஷின் கேட்கலாம். சரியா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு இந்த நாசிக் கோயில் நுழைவு போராட்டம் எந்த ஆண்டு நடைபெற்றது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. அடுத்து பாருங்க, இங்கே இரட்டைமலை சீனிவாசன் பற்றி கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்தியர்களுக்கு அரசியல் உரிமை வழங்குவதை பற்றி முடிவு செய்வதற்காகவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது நவம்பர் மாதத்தில் இங்கிலாந்தில் முதலாவது வட்டமேசை மாநாடு நடைபெற்றது. சரியா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது நவம்பரில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வட்டமேசை மாநாடு இங்கிலாந்தில் நடக்குது. அதுக்கு வந்து ஒடுக்கப்பட்ட மக்களின் சார்பாக அம்பேத்கர் கூட தமிழ்நாட்டிலிருந்து ராவ் பகதூர் இரட்டைமலை சீனிவாசனும் போயிருந்திருப்பார். இது ஒரு முக்கியமான கொஷின் கேட்டிருக்காங்க ஆல்ரெடி. சரியா? இந்த ராவ் பகதூர் இரட்டைமலை சீனிவாசன் வந்து எந்த ஆண்டு போனார்னு ஞாபகம் வச்சுக்கணும். அம்பேத்கர் கூட யார் போனாங்கன்னு ஞாபகம் வைக்கணும். யார் கூட அம்பேத்கர் போனாங்க, சாரி அம்பேத்கரோட இரட்டைமலை சீனிவாசன் போனார் இல்லையா, இரட்டைமலை சீனிவாசன் யாரோட இந்த முதலாவது வட்டமேசை மாநாட்டில் போய் கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு ஞாபகம் வைக்கணும். ஒரு கொஷினை எடுத்து அது எந்த விதமெல்லாம் கேட்குறாங்க அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலும் நீங்கள் யோசிச்சு பார்த்துட்டு அத்தனை கொஷினையும் நீங்கள் சொல்லி ஆன்சர் சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா தான் நமக்கு அங்கே கொஷின் கேட்கும்போது ஓ நம்ம இதை படிச்சிருக்கோம் அப்படிங்கிற தாட் வந்து நமக்கு வரும். அடுத்து பாருங்க, இப்போ விடுதலைக்கு பின்னாடி அரசியலமைப்பில் எப்படி அம்பேத்கர் பங்கு பெறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் மாதம் பதினஞ்சாம் தேதி நமக்கு விடுதலை கிடைக்குது. ஆகஸ்ட் பதினஞ்சு ஜவஹர்லால் நேரு தலைமையில் அமைந்த அரசியல் அம்பேத்கர் சட்ட அமைச்சராகவும் இந்திய அரசியல் சாசன சபையுடைய தலைவராகவும் பொறுப்பேற்கிறார். ரெண்டு பொறுப்பு கொடுக்குறாங்க. சரியா? யாருடைய தலைமையில் அமைச்சரவை உருவாகுது அப்படின்னா ஜவஹர்லால் நேரு தம் தலைமையில். அம்பேத்கர் வந்து சட்ட அமைச்சராக அறிவிக்கப்படுகிறார். அமைச்சராக ஒரு அமைச்சர் பதவி இருக்குது, சட்ட அமைச்சர் பதவி அம்பேத்கருக்கு தான் கொடுக்குறாங்க. அதே போல் இந்தியாவுக்கான சட்ட அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கக்கூடிய அரசியல் நிர்ணய சபை இருக்கு இல்லையா, சாரி அரசியல் சாசன சபை, அரசியல் சாசன சபையுடைய தலைவராகவும் இவர் தான் நியமிக்கப்படுறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் நாள் அரசியல் நிர்ணய மன்றம் ஒன்று தீர்மானம் நிறைவேற்றுது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அதே ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி அரசியல் நிர்ணய மன்றம் உருவாக்கப்பட்டு ஒரு தீர்மானம், அதன்படி இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எழுதுறதுக்கு தலைவர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா அம்பேத்கர். அம்பேத்கர் தலைமையில் கிட்டத்தட்ட ஏழு உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய ஏழு பேர் கொண்ட ஒரு அரசியலமைப்பு சட்ட வரைவு குழு, அரசியலமைப்பு சட்ட வரைவு குழுவின் தலைவர் யாருன்னு கேட்பாங்க அடிக்கடி. சரியா? அந்த ஏழு பேரையும் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். கோபால்சாமி ஐயங்கார், அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர், கே எம் முன்ஷி, சையது முகமது சாதுல்லா, மாதவராவ் மற்றும் டிபி கைதான் அப்படிங்கிறவங்க. இவங்க ஏழு பேர் தான். இந்த ஆறு பேர் ப்ளஸ் ஒரு நபர் தலைவர் இருக்காங்களே அம்பேத்கர், அவங்களோட சேர்த்து தான் மொத்தம் ஏழு பேர். சரியா? நீங்கள் சிக்ஸ் ப்ளஸ் ஒன் செவன் இப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, எந்த இடத்துலையுமே உங்களுக்கு மறக்காது. சரியா? அடுத்து பாருங்க, இப்போது இந்த அரசியலமைப்பு நிர்ணய வரைவு குழு இருக்கு இல்லையா, அரசியலமைப்பு சட்ட வரைவு குழு, இது வந்து தன்னுடைய அறிக்கையை எப்போ சமர்ப்பணம் செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு பிப்ரவரி இருபத்தி ஒன்றில் ஒப்படைக்கிறாங்க. அம்பேத்கர் தலைமையில் இருந்த அம்பேத்கர் தலைமையிலான இந்த சட்ட வரைவுக்குழு அப்போ இருந்த மக்களாட்சி நாடுகள் இருக்கும் இல்லையா, மக்களால் நடைபெறுகிற நாடுகள், அதிலிருந்து நிறைய நாடுகள்லேருந்து இந்திய நடைமுறைக்கு எதெல்லாம் சட்டக்கூறுகள் பொருந்துமோ அதையெல்லாம் எடுத்து தான் இந்திய அரசியலமைப்பு வரைவில் சேர்த்து அரசியலமைப்பு சட்டமாக கொண்டு வருவாங்க. அதே போல் இங்கிலாந்து, ஐக்கிய அமெரிக்கா, அயர்லாந்து எந்தெந்த நாட்டில் தான் முக்கியமாக எடுக்கிறாங்க பாருங்கள். இங்கிலாந்து, ஐக்கிய America, Ireland, Australia, Canada, Soviet Union, Germany, தென்னாப்பிரிக்கா முதலிய நாடுகளின் சட்டங்களையும் ஆராய்ந்து இந்திய நாட்டிற்காக சட்டம் இயற்றுறாங்க. அம்பேத்கரால் உருவாக்கப்பட்ட இந்த அரசியலமைப்பு சட்டம் குடிமக்களின் உரிமைகளுக்கு பல வகையில் பாதுகாப்பு அளிப்பதாகவே இருந்தது. மிகச்சிறந்த சமூக ஆவணமாக கருதப்படுகிறது. இந்த அரசியலமைப்பு சட்டம் வந்து ஒரு மிகச்சிறந்த சமூக ஆவணமாக வரலாற்று ஆசிரியர்கள் வந்து போற்றுகிறார்கள். அதே போல் புத்த சமயத்தின் மீது இவருக்கு ஒரு மிகப்பெரிய பற்று இருந்தது. அம்பேத்கரை பொறுத்த வரைக்கும் புத்த சமயத்தின் மீது அதிகமான ஆர்வம் கொண்டிருந்தார் பாருங்க. அம்பேத்கர் புத்த சமய கொள்கைகளின் மீது ஈடுபாடு கொண்டிருந்தார். இலங்கையில் நடைபெற்ற புத்த துறவிகளின் கருத்தரங்கில் கலந்து கொண்டார். சரியா? இலங்கையில் ஒரு புத்த துறவிகளுக்கான கருத்தரங்கு நடைபெறும், அதில் கலந்துக்கிறாரு. உலக பௌத்த சமய மாநாடுகள்லாம் நடக்குது இல்லையா, அதுலேயும் கலந்துக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் அக்டோபர் பதினாலாம் தேதி, சரியா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு அக்டோபர் பதினாலு அன்று நாக்பூரில் நடந்த லட்சக்கணக்கான மக்கள் கலந்துக்கிட்ட ஒரு புத்த சமயத்தில் தன்னை இணைச்சிக்கிறார். சரியா? நாக்பூரில் லட்சக்கணக்கான மக்களோடு புத்த சமயத்தில் தன்னை இணைத்துக் கொள்கிறார். ஸோ இந்த கேள்வி எப்படி கேட்கலாம் அப்படின்னா, அம்பேத்கர் அவர்கள் தன்னை புத்த சமயத்தோடு இணைத்து கொண்ட ஆண்டு கேட்கலாம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு அக்டோபர் பதினாலு. அதே போல் எந்த பிளேஸ்ன்னு கேட்கலாம், நாக்பூரில் இணைச்சிக்கிறார். அதே போல் புத்தமும் அவரின் தம்மமும் அப்படிங்கிற ஒரு புத்தகம் வந்து இவருடைய மறைவுக்கு பின்னாடி வெளியிடப்படுது. இவர் எழுதின புத்தகம் தான். சரியா? அம்பேத்கர் அவர்கள் வந்து புத்தத்தை பற்றி எழுதின புத்தரும் அவரின் தம்மமும் அப்படிங்கிற புத்தகம். அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு டிசம்பர் ஆறில் இறந்து போயிருப்பார். அவர் இறந்ததுக்கு அப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் இந்த புத்தகம் வெளியிடப்படும். இது மட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். அம்பேத்கர் இறந்த பிறகு வெளியிடப்பட்ட அவருடைய ஒரு புத்தகம் என்ன அப்படின்னா புத்தரும் அவரின் தம்மமும் அப்படிங்கிறது. ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக தம் வாழ்நாள் முழுவதும் உழைத்த அம்பேத்கர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் ஆறாம் நாள் காலமானார். அதே போல் அவர் இறந்ததுக்கு அப்புறமா அவருக்கு வந்து அவருடைய மறைவுக்கு பிறகு இந்தியாவுடைய உயரிய விருதான பாரத ரத்னா விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு வழங்கப்பட்டது. சரியா? ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. இதில் இருக்கிற ஒவ்வொரு கொஷினுமே ரொம்ப முக்கியமானது. ஒரு டைம் ரெண்டு மூணு டைம் இந்த வீடியோவை பார்த்துக்கோங்க, கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் வேறு ஒரு லெசனோட பார்க்கலாம். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.